வாங்க, இன்னைக்கு நாம ஒரு நூற்றாண்டு கால கதையை பார்க்க போறோம். யாழ்ப்பாண தமிழர்கள் எப்படி மலையாவுக்கு புலம்பெயர்ந்தாங்க, அந்த பயணம் எப்படி இரண்டு சமூகங்களையுமே ஒட்டுமொத்தமா மாத்தி போட்டதுங்கிறது தான் இந்த கதை. இது ஒரு சமூகத்தோட பயணம் மட்டுமல்ல, ரெண்டு நாடுகளோட உருவாக்கத்துல அதுக்கு இருந்த பங்க பத்தின ஒரு ஆழமான பார்வை. நம்மளோட இந்த வரலாற்று பயணத்துக்கு ஆதாரமா இருக்கிறது பேராசிரியர் சதாசீலனோட ஆய்வுதான். அதனால நாம பார்க்க போறது வெறும் கதை கிடையாது, ஆதாரங்களோட சொல்லப்படுற ஒரு முக்கியமான வரலாறு.
சரி, நாம எப்படி இந்த கதையில பயணிக்க போறோம்னு பார்க்கலாமா? முதல்ல யாழ்ப்பாணத்தோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். அப்புறம் மலையாளால கிடைச்ச வாய்ப்புகள், அங்க நம்ம ஆளுங்களோட பங்களிப்பு, அதனால யாழ்ப்பாணத்துல என்னென்ன மாற்றங்கள் வந்துச்சு, கடைசியா இதோட ஒட்டுமொத்த மரபு என்னன்னு பார்க்க போறோம்.
வாங்க, நம்ம கதையை யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். அங்க அப்படி என்னதான் சூழ்நிலை இருந்துச்சு, எது ஒரு முழு தலைமுறையையும் சொந்த மண்ணை விட்டுட்டு வெளிநாட்டை நோக்கி பார்க்க வச்சுது?
இப்போ இந்த ரெண்டு படங்களையும் பாருங்களேன். ஒரு பக்கம் ரொம்ப சின்ன மக்கள் நெரிசல் அதிகமா இருக்கிற யாழ்ப்பாண குடாநாடு, இன்னொரு பக்கம் அந்த நிலத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்துட்டு இருந்த மக்கள். இந்த புவியியல் ரீதியான நெருக்கடி தான் எல்லாத்துக்கும் முத புள்ளி.
நிலப்பற்றாக்குறை, விவசாயம் தவிர வேற வேலைவாய்ப்புகள் இல்லாதது, மக்கள் தொகை பெருகிறது, இது மாதிரி பொருளாதார காரணிகளோட வரதட்சணை மாதிரியான சமூக அழுத்தங்களும் சேர்ந்துக்குச்சு. ஒரு நல்ல நிரந்தர வருமானம் இருந்தா சமூகத்துல ஒரு தனி மரியாதை. இதுவே பல இளைஞர்களை வெளியில போய் சம்பாதிக்கணும்னு யோசிக்க வச்சுது.
சரியா இந்த நேரத்துல தான் ஒரு பெரிய கேம் சேஞ்சர் உள்ள வருது. அதுதான் ஆங்கில கல்வி. கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிகள் மூலமா கிடைச்ச இந்த இங்கிலீஷ் நாலேஜ் படிச்ச ஒரு புது இளைஞர் கூட்டத்தையே உருவாக்குச்சு. ஆனா ஒரு சிக்கல், அவங்களோட திறமைக்கு ஏத்த வேலை யாழ்ப்பாணத்துல இல்ல.
இப்ப நம்ம கவனத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து மலாயா பக்கம் திருப்புவோம். அங்க நிலைமை எப்படி இருந்துச்சுன்னா, வேகமா வளர்ந்துட்டு இருந்த ஒரு நாட்டுக்கு யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் கிட்ட இருந்த திறமைகள் ரொம்ப ரொம்ப அவசரமா தேவைப்பட்டுச்சு.
பிரிட்டிஷ் ஆட்சியில மலையா எப்படி ஒரு பொருளாதார மையமா மாறிட்டு இருந்துச்சுன்னு இந்த படம் நல்லாவே காட்டுது. ரப்பரு, ஈயம்னு இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்குது. இதையெல்லாம் நிர்வகிக்க ஆட்கள் வேணும் இல்லையா? அதனால இது ஒரு வாய்ப்புகளின் பூமியா தெரிஞ்சது.
இந்த ஒப்பீடு உங்களுக்கு எல்லாத்தையும் தெளிவா காட்டிடும். யாழ்ப்பாணத்துல அரசாங்க வேலைகள் ரொம்ப கம்மி. ஆனா மலாயாவுல நிர்வாகம் பண்ண ஆள் பத்தல. இங்க பொருளாதாரம் தேக்க நிலையில இருக்கு, அங்க வளங்கள் கொழிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா யாழ்ப்பாணத்தோட தேவைக்கான தீர்வு மலாயா கிட்ட இருந்துச்சு.
சரி, யாழ்ப்பாணத்திலிருந்து போனவங்க அங்க என்னதான் செஞ்சாங்க? நவீன மலையாவோட வளர்ச்சிக்கும் நிர்வாகத்துக்கும் அவங்களோட பங்களிப்பு எவ்ளோ முக்கியமா இருந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த நம்பர் உங்களை கண்டிப்பா ஆச்சரியப்படுத்தும். 50%. ஆமாங்க, 1920கள்ல மலாய் மாநிலங்களோட கூட்டமைப்பு ரயில்வேல வேலை செஞ்ச அரசாங்க ஊழியர்கள்ல பாதிக்கு மேல யாழ்ப்பாணத்து ஆளுங்க தான். யோசிச்சு பாருங்க, அதுதான் அன்னைக்கு பிரிட்டிஷ் மலாயாவோட உயிர்நாடி மாதிரி. அதுல பாதிக்கு மேல நம்ம ஆட்கள்.
அது வெறும் ரயில்வேயோட நிக்கல. இந்த டேபிள பாருங்க. பொதுப்பணித்துறை, தபால் துறைன்னு முக்கியமான எல்லா அரசாங்க துறைகள்லயுமே அவங்க தான் டாமினேட் பண்ணிருக்காங்க. சொல்ல போனா அவங்க தான் மலையாவோட நிர்வாகத்துக்கே முதுகெலும்பா இருந்திருக்காங்க.
இந்த புள்ளி விவரங்களுக்கு பின்னாடி இருந்த நிஜமான மனிதர்கள் இவங்க தான். இந்த போட்டோல நீங்க பாக்குற இவங்கள போன்ற முன்னோடிகள் தான் கடல் கடந்து போய் ஒரு புது சமுதாயத்தையே கட்டி எழுப்பினாங்க.
இந்த ஒரு படம் இருக்கே, இது இந்த கதையோட ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். மலாயா தமிழர்கள் எவ்ளோ செழிப்பா இருந்தாங்க, பிரிட்டிஷ் பேரரசுக்கு எவ்ளோ விசுவாசமா இருந்தாங்கன்னு காட்ட ஒரு போர் விமானத்தையே பரிசா கொடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க பாருங்க, யாழ்ப்பாணம்.
அவங்களோட பங்களிப்பு வெறும் பொருளாதாரம், நிர்வாகத்தோட மட்டும் நிக்கல. கோயில்கள், சங்கங்கள்னு அவங்க கலாச்சார அடையாளங்களையும் அங்க நிறுவுனாங்க. இதுதான் அவங்களோட வேர்களை அங்க ஆழமா பதிய வச்சது.
சரி, மலையாளால கிடைச்ச இந்த வெற்றி திரும்பவும் கடல் தாண்டி வந்து அவங்க விட்டுட்டு வந்த யாழ்ப்பாணத்தையே எப்படி மாத்தி அமைச்சதுன்னு இப்ப பார்க்கலாம்.
நம்பர்ஸ் பொய் சொல்லாதுன்னு சொல்வாங்க இல்லையா, அதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். மலையாளிலிருந்து இலங்கைக்கு அனுப்புன பணத்தோட அளவை பாருங்க. 1920ல அது உச்சத்தை தொட்டிருக்கு. இதுதான் அந்த இடப்பெயர்வால கிடைச்ச நேரடியான பொருளாதார தாக்கம்.
இந்த பணப்புழக்கத்தால யாழ்ப்பாணத்துல ஒரு புது சமூக வகுப்பே உருவாகுது. அவங்க தான் மலாயன் பென்ஷனர்கள். அவங்க வெறும் பணத்தை மட்டும் கொண்டு வரல, கூடவே புது ஐடியாக்கள், சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்து எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க.
மலாயா பணம் யாழ்ப்பாணத்தோட முகத்தையே மாத்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு இதுதான் சாட்சி. இந்த மாதிரி சிமெண்ட் கல் வச்சு கட்டின வீடுகள் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு புது ஸ்டைலையே கொண்டு வந்துச்சு. இது ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பலா மாறுச்சு.
இந்த வீடுகளை எல்லாம் பார்க்கும்போது ஒன்னு நல்லா புரியுது. மலாயாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இருந்த தொடர்பு வெறும் பணப்பரிமாற்றம் மட்டும் இல்ல, அது யாழ்ப்பாணத்தோட தெருக்கல்ல கண்ணால பார்க்கக்கூடிய ஒரு தொடர்பா இருந்திருக்கு.
கடைசியா இந்த பெரிய இடப்பெயர்வால உருவான மரபுகளை நாம தொகுத்து பார்க்கலாம். இது ரெண்டு நாடுகளுக்கும் ஆழமான நிரந்தரமான மாற்றத்தை கொடுத்த ஒரு கதை.
இந்த முழு கதையும் நம்ம மூணே ஸ்டெப்ல சுருக்கமா சொல்லிடலாம். முதல்ல, படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லாம யாழ்ப்பாணத்தை விட்டு கிளம்புறாங்க. ரெண்டாவது, அவங்க மலாயாவோட நிர்வாக இயந்திரமா மாறுறாங்க. மூணாவது, அவங்க சம்பாதிச்ச பணமும் புகழும் திரும்ப யாழ்ப்பாணத்துக்கே வந்து அந்த சமுதாயத்தையே மாத்தி அமைக்குது.
ஆனா இந்த மூல ஆய்வுல இருந்தே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். மலாயா போனதால யாழ்ப்பாணத்து மக்களோட மொழி, உடை, வாழ்க்கை முறையில பெரிய மாற்றம் எதுவும் வரல. ஆனா அவங்களோட பணபலம் சமூகத்தோட எல்லா மட்டங்கள்லயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம். ஒரு சமூகம் தன்னோட தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போய் வெற்றி அடையும் போது தாய்நாடுங்கிற வார்த்தையோட அர்த்தமே எப்படி மாறுது? இது புலம்பெயர்வு, அடையாளம், சொந்த பத்தின ஒரு ஆழமான சிந்தனை.